குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு கடகராசி நேயர்களே, கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமான அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். எப்படி நம்ம திடீர்னு அற்புதமான மாதம், நல்ல மாதம், சு சுபிட்சமான மாதம், சந்தோஷமான மாதம் அப்படின்னா அந்தந்த கிரகாச்சாரங்கள் அவர்களுக்கு எவ்வாறாக இருக்கிறார்கள், என்ன பலன்களை தரப்போகிறார்கள், அவர்கள் எதை நினைத்தால் மாற்றிக்கொள்ள முடியும் என்பதையெல்லாம் அவர்கள் யோசித்து முடிவெடுத்தால் அவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்கும். இப்போது சந்திரன், அதாவது கடகராசிக்கு இதுவரைக்கும் பத்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு வந்து வருகிறார். அதாவது குரு பார்வை பெறுகிறார். இது வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் இல்லை, திருமணம் ஆகணும், நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறேன், மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணுங்க, இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒரு விதமான ஒரு வருத்தத்தை தெரிவிக்கக்கூடியதாக இருந்தது. கடகராசிக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்தார், இருக்கின்றார். இன்னும் நமக்கு ஒரு வருட காலம் சனி பகவான் அஷ்டமத்தில் இருப்பார். அப்போது அந்த கஷ்டமாக இருக்கும் இல்லையா? நிறைய கடகராசி என்பவருக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் அவர் எதை செய்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை தான் நாம் ஜோதிடம் துல்லியமாக குறிக்கக்கூடியதாக இருக்கும். நாம் எதை எதெல்லாம் பண்ணால் நம்ம சந்தோஷமாக இருப்போமோ அதெல்லாம் விட்டுருவோம். நம்ம எதை பண்ணக்கூடாதோ அதையெல்லாம் பண்ணி நாம் கஷ்டத்தைப்பட்ட பிறகு சனி பகவானால் தான் கஷ்டப்பட்டேன், சனி பகவான் என்னை வச்சு செய்கிறாரு, ஏழரை சனி பகவான், அவரை வந்து திட்டி தீக்க வேண்டியது. அவர் எதை கொடுக்கல? மனசாட்சியை தொட்டு நீங்களே யோசித்து பாருங்கள். ஏழரை வருஷ காலத்தில் ஒருவருக்கு திருமண பாக்கியத்தை தந்திருப்பார், அல்லது அஷ்டமத்தில் ஒருவருக்கு திருமண பாக்கியத்தையும் வீடு கட்டுற யோகத்தையும் கடனை கடன் மூலியமாக அதை கொடுக்குற விதம் அவர் கொஞ்சம் ஆர்ஷாக இருக்கும். ஒருத்தருக்கு திருமண பாக்கியத்தை தந்திருப்பார் ஏழரை வருஷத்துலேயோ அஷ்டமத்திலேயோ அர்த்தாஷ்டமத்திலேயோ கண்டத்திலேயோ அந்த மாதிரி காலகட்டத்தில் திருமணத்தையோ வீடு கட்டுறதுலையோ வேலை தருவதிலேயோ ஒரு அவருடைய தசாபுத்தி காலங்களிலேயோ அவர்களுக்கு க வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள், கடன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் மூலியமாகத்தான் நமக்கு நடந்திருக்கும்.
ஆனால் அவரை தான் நம்ம என்ன பண்ணோம்னா, அஷ்டமம் சார் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப முடியல. ஆனால் எப்படி அவர் கஷ்டப்படுத்துவார் அப்படின்னா, முதல்ல உங்களை கண்டத்தில் வீடு கட்ட வச்சிருப்பார், மனை வாங்க வச்சிருப்பார், இல்லை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பார். அப்போ அதை கொடுக்கும் பொழுதே சில கடன்களையும் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை பெறக்கூடியதாக இருக்கும். கடனை வாங்கியிருப்பீங்க. அப்போ கடனை வாங்கும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த அந்த கண்டத்தில் இருக்கும்போது அந்த விஷயங்கள் நடந்திருக்கக்கூடிய காலகட்டம். அவர் அஷ்டமத்துக்கு வந்த பிறகு அந்த கடனை ரீபே பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். வர்றதெல்லாம் செலவுக்கே போதுங்க, வருமானம் வருது, அந்த வருமானத்திலிருந்து முற்றிலும் நம் கடனுக்காகவே நான் கட்டுறேங்க, உழைக்கிறதும் கடன் கட்டுறதுக்காக தான் இருக்குது, கைக்கும் வாய்க்கும் ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையை தரக்கூடியதாக இருக்கும். சரி, இது மட்டும். இப்போ இது கடன் வாங்குறாரு, கடன் வாங்காத கல்யாணம் பண்ணியிருக்கலாமா அப்படின்னா, இப்போ கடன் வாங்காத எப்படி கல்யாணம் பண்ணுவீங்க? கடன் வாங்காத வீடு கட்டலாமா? கடன் வாங்காத எப்படி வீடு கட்டுவீங்க? அந்த இடத்தில் நீங்கள் இந்த கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பது விதியாகி இருந்து நீங்கள் அந்த கடனை வாங்க வைக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு, வீடு வாங்க வைக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு, மனை வாங்க வைப்பது அவருடைய பொறுப்பு. இந்த மாதிரி எல்லா வேலைகளும் அவர் செய்வதாக இருக்கும்போது நீங்கள் எந்த காரியத்தையும் செய்யவில்லை. ஆனால் அதற்குண்டான பிரதிபலனை மட்டும் நீங்கள் அனுபவித்து கொண்டிருப்ப. அப்போது அந்த பிரதிபலனை நீங்கள் எப்படி அனுபவிக்கணும் அப்படின்னா, எதுவும் நம்மதல்ல, அது அவரது தான். கடன் கொடுத்தவர் கட்ட மாட்டாரா அப்படின்னு யோசித்து இறைவா நீ கட்டு. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கணும்னா கண்ணாடி மாதிரி சுத்தமாக இருக்கணும். அனைவருக்கும் தான தர்மங்கள் செய்பவராகவும் சுபிட்சத்தை செய்பவராகவும் சந்தோஷத்தை சொல்வராகவும் இருந்தீர்களானால் உங்களுக்கு யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அதாவது உதவக்கூடிய குணம் உங்களுக்கு அபரிவிதமான ஒரு குணமாக இருக்கணும். நான் தானம் செய்கிறேங்க, நிறைய செய்கிறேன், ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டம் வருது. நான் அன்னதானம் பண்ணுறேன், நான் சொர்ணதானம் பண்ணுறேன், கோதானம் பண்ணுறேன், போதானம் பண்ணுறேன், எல்லா விஷயமும் பண்ணுறேங்க, ஆனால் எனக்கு கஷ்டம்தாங்க வருது. இந்த இடத்துல நிறைய பகவான் கிருஷ்ணர் சொல்வார் பகவத்கீதையில், கொடுப்பதில் மிக மிக சிறப்பு தானம். நீங்கள் எந்த தானம் கொடுத்தாலும் அது சிறப்பு தான். ஆனால் கொடுக்கறத யாருக்கு கொடுக்கணும், எவ்வாறு கொடுக்கணும் என்பதை அறிந்து கொடுக்க வேண்டும். அதுதான் அங்கே சிறப்பு. ஒருத்தருக்கு எல்லாமே இருக்கும், நான் தானம் கொடுக்குறேன், நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு வருவார், அவர் நல்லா ஜாலியாக வருவார், கோயிலுக்கு வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கே தானம் கொடுக்கும்போது அந்த தானத்தை வாங்கி அவர் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு புளிக்குது பிடிக்கல அப்படின்னு ஓரமாக தூக்கி போட்டு போவார். அந்த தானம் சிறப்பா அப்படின்னா மிக மிக கொடுமையான தானம் அந்த தானம் தான். அவர் செஞ்சதுடைய பாவவினை உங்களை சேரும்.
நிறைய பேர் அந்த தானம் கொடுக்கறதுல வந்து தப்பு பண்ணுறாங்க. தானம் கொடுப்பது தவறில்லை, ஆனால் தானம் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் ஒரு நியதி இருக்கிறது. அந்த நியதியை நீங்கள் ஃபாலோ பண்ணனா உங்களுடைய தானம் மிக சிறப்பானதாக இருக்கும், ஏர்வை உள்ளதாக இருக்கும். இது நான் சொல்லலை, பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொன்ன விஷயம். அந்த அதாவது யாருக்காக கொடுக்கிறோம், எதற்காக கொடுக்கிறோம் என்பதை அறிந்து அந்த அவர் அது அந்த தகுதி உடையவரா, அந்த தானத்திற்கு அவர் தகுதி உடையவரா. சாப்பாடு போடும்போதே இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். தானம் உட்கார வச்சு நீங்கள் சாப்பாடை போட்டு நல்லா அவங்க சாப்பிட்டு மனமாற சாப்பிட்டுட்டு ரொம்ப இதில் ஒருத்தருக்கு நம்ம செய்கிற ஒரு விஷயம், ஒருத்தருக்காக நம்ம தானத்தை நிறுத்த முடியாது இல்லையா? அதில் பசியோடு வர்றவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக நம்ம தானம் செய்கிறோம். பசி இல்லாத வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தானத்தை வெறுப்பார்கள். அப்போது அவர்கள் அது தெரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த அவங்க பண்ணுற தப்பு நம்மளை செய்கிறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொடுக்குற விதத்தை மாற்றி அமைக்க வேண்டும். நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு தட்டில் போட்டு கொடுக்குறீங்க, அந்த தட்டில் போட்டு கொடுத்து அவங்கவுங்க சாப்பிட்டோன்னா அவன் என்ன பண்ணுவான், அப்படியே இலையோட கீழே போட்டுட்டு போயிடுவான். நீங்கள் எவ்வளோ போட்டீங்களோ அதில் ரெண்டு வாய் சாப்பிட்ருப்பான், அதை மிச்சத்தை அங்கேயே போட்டு போயிடுவான். அது நாய் சாப்பிடுன்னுவான், இல்லை ஏதாவது ஒன்று சாப்பிடும், பசு சாப்பிடுன்னுவான். அது என் மண்ணுலேயும் புழுதிலையும் புரண்டு அது எந்த ஜீவனும் சாப்பிட முடியாத அளவுக்கு அது மக்கி ரொம்ப குப்பை தொட்டியில் போட்டு கிடப்பான். அப்போது மிக ஒரு கடினத்தை யார் கொடுத்தவர்களை சாரும். அதனால் நீங்கள் போடுற தானத்தை உட்கார வச்சு போடுங்க. அவர்கள் முழுவதுமாக சாப்பிடுகிறாரா என்று செய்யுங்கள், உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தரும். அதுதான் சனி பகவானுடைய காரகம். அப்போ இந்த மாதிரி ஒரு சில தானங்கள்லாம் யோசித்து யோசித்து நீங்கள் செய்தீர்கள் ஆனால் நீங்கள் கொடுக்கும் பொருள்கள் உங்களுக்கு பயனுள்ள பொருள்களாக அவர்கள் பயன்படுத்தும் விதத்தில் நீங்கள் கொடுத்தீர்களானால் உங்கள் கர்மா கழியும். அந்த கர்மா கழிவதன் மூலமாக உங்களுக்கு அவர்கள் மூலியமாக வரக்கூடிய அற்புதமான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். அப்போ சனி பகவான் பிரீத்தி ஆவார், சந்தோஷப்படுவார். உங்களுக்கு அவருடைய உக்கிரகம் குறையும். அவர் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் கடகராசி என்பவர்களுக்கு இந்த அற்புதமான காலகட்டம், கல்யாணம் அவர்களுக்கு கல்யாணம், வேலை இல்லாதவருக்கு வேலை, பாக்கியம் பலம் எல்லாம் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் ஜீவசமாதி வழிபாடை மேற்கொண்டும் பெருமாளுடைய வழிபாட்டை மேற்கொண்டும் நீங்கள் அற்புதமான இந்த இந்த மாதத்தை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் இல்லம் தேடி வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும்.